திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய பிறந்தநாள் விழாவை எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதி முழுவதும் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தலைவர் அவர்கள் கட்டளையிட்ட காரணத்தினால் தலைவருடைய பிறந்த நாளை பொதுமக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு விழாக்களை அமைக்க வேண்டும், நலத்திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று தலைவருடைய விருப்பம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த பகுதியில் நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்வதற்கு உறுதுணையாக இருக்கிற எழும்பூர் தெற்கு பகுதி கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் அண்ணன் விஜயகுமார், கழகத்தினுடைய தோழர்கள் சரவணன், தேவநிதி, சுகுமாரன், கண்ணன், கெனடி, கமல், ராஜேஷ், விநாயகம், ரஞ்சனி, ரஞ்சித், ரீட்டா, கோவிந்தம்மாள், மெக்னிக் சதீஷ், கணேசன், அண்ணன் புரசை எஸ் குமார், கலையரசன், விஸ்வநாதன், சீனிவாசன், மா காந்தி, கமலக்கண்ணன், முத்துலட்சுமி, ஆரோக்கியம், இந்திரா காந்தி, வேலு, சந்தோஷ்குமார், சிலம்பரசன், வெற்றி, கோமகன், சதீஷ், விஜயகுமார், குணசேகரன் உள்ளிட்ட சிவராஜ் கழகத்தினுடைய நிர்வாகிகளும் வருகை தந்திருக்கக்கூடிய என் அருமை எழும்பூர் தொகுதியினுடைய பெரியவர்களும் தாய்மார்களும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்றைக்கு முதல்வராக பொறுப்பேற்றாரோ அன்று முதல் ஒவ்வொரு திட்டங்களாக தமிழ்நாட்டு மக்களுக்காக வழங்கி வருகிறார். அந்த வகையில்தான் தாய்மார்களுக்கான கலைஞர் மகளிர் உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் கல்லூரிக்கும் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு அதே ஆண் மகனாக இருந்தால், மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், பெண்கள் கட்டணமில்லாமல் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக விடியல் பயணம் என்று பல திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்பதற்காக அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் என்கின்ற ஒரு திட்டம் இருக்கிறது. சுய தொழில் செய்ய விரும்புகிறவர்கள் நீங்கள் கடன் பெற்று, மானியத்தோடு கடன் பெற்று தொழிலை தொடங்குவதற்கான திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள். இது போல தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் என்னென்ன திட்டங்களை அறிவித்திருக்கிறது என்பதையெல்லாம் உங்கள் பகுதியிலே எங்கள் எங்களை சார்ந்தவர்கள், என்னுடைய அலுவலகத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பகுதிக்கு வர இருக்கிறார்கள். சில இடங்களிலே வந்து அதற்கான திட்டங்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். எழும்பூர் தொகுதியில் கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தினந்தோறும் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று ஒவ்வொரு வீடாக இந்த துண்டு பிரசுரங்களை கொடுத்து சட்டமன்ற உறுப்பினரை நேரடியாக அணுகுவதற்கான அந்த செயலி இருக்கிறது, வாட்ஸ்அப் சேனல் இருக்கிறது, அவருக்கான அலைபேசி எண் இருக்கிறது என்பதையெல்லாம் சொல்லுகிற வகையில் ஒவ்வொருடைய இல்லங்களிலும் அவருடைய டோர்ல ஒரு டோர் ஸ்டிக் ஸ்டிக்கர் ஒட்டி அதுல முதலமைச்சர் படம், என்னுடைய படம், உங்களுடைய மொபைல்ல என்னுடைய ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான கியூஆர் கோட், இதையெல்லாம் ஒவ்வொரு பகுதியா வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பகுதிக்கு வருவதற்கான கால சூழல் இருக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு ஏரியால வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது உங்களிடத்துல நீங்கள் பயனளிக்க பயன் பெறுகிற திட்டங்கள் எது என்பதையும் கேட்டிருப்பார்கள். கலைஞர் மகளிர் உதவித்தொகை பெறுகிறீர்களா, முதியோர் உதவித்தொகை பெறுகிறீர்களா என்ற அரசின் திட்டங்கள் எவையெல்லாம் நீங்கள் பெறுகிறீர்கள், அல்லது எவற்றில் உங்களுக்கு கிடைக்கவில்லை, யான் இதற்கு தகுதியானவனாக இருக்கிறேன், எனக்கு முதியோர் உதவித்தொகை வரவில்லை என்பதெல்லாம் என்னை என்னுடைய அலுவலகத்தை சார்ந்தவர்கள் உங்களிடத்தில் வருகிற பொழுது கேட்கும் போது அந்த தரவுகளோட தரவுகளை எல்லாம் நீங்கள் தர வேண்டும். அப்படி அவங்க கிட்ட நீங்க கொடுத்துட்டாலே உங்களை தேடி வந்துடும் நீங்க நினைக்க முடியாது. அது எங்களுக்கு வந்த பிறகு நாங்க ஒரு முகாம்களை நடத்துவோம். அந்த முகாம்ல அவசியம் நீங்க வரணும். இப்ப முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் மட்டும் இல்லையா, அதற்கான முகாம் நடத்தும் போது நீங்க வரணும். அதே மாதிரி வந்து மகளிர் உரிமை தொகை கொஞ்சம் பேர் விட்டு போயிருக்கு, அதை மறுபடியும் நம்ம ஆரம்பிக்க போறோம். சட்டமன்றத்தோட நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு குடும்ப அட்டை, குடும்ப அட்டைகள் வந்து தனியா இல்ல, பேர் விட்டு போச்சு, இல்லை எங்களுக்கு புதுசா வேணும், இதை எல்லாத்தையும் வந்து நீங்க என்னுடைய அலுவலகத்திலிருந்து வரக்கூடியது, என்னுடைய சார்பாக வரக்கூடியவங்க நீங்க சொல்ல வேண்டும். அவற்றையெல்லாம் அந்த அலைபேசியில் இருக்கக்கூடிய செயலிலே அவற்றையெல்லாம் அவர்கள் பதிவேற்றம் செய்வார்கள். எனவே நான் உங்களோடு இருக்கிறோம், நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள். இந்த பகுதியிலே வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நேரங்களிலும் தலைவருடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், அல்லது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், இல்லை மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு இடங்களில் கொண்டாடுவது போல இந்த ஆண்டும் இந்த பகுதியிலே கொண்டாட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் பெரும்பாலானோருக்கு என்னுடைய அலுவலகம் தெரியும், என்னுடைய எண் தெரியும். எனவே எதுவாக இருந்தாலும் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய கோரிக்கைகள் நியாயமானதாக தகுதி உடையவராக இருப்பீர்களேனால் அதை உடனுக்குடன் எங்களால் நிவர்த்தி செய்து தர முடியும். ஆனால் அதுக்கு அணுக வேண்டும். ரேஷன் கார்டு இல்லைன்னா எனக்கு தெரியாது, நீங்க சொன்னாதான் தெரியும். முதியோர் உதவித்தொகை நான் பாட்டு எழுதி தாசில்தார் ஆபீஸா நடந்துகிட்டே இருக்காங்கன்னா என் காதுல சொல்லணும்னா எனக்கு தெரியாது, அதை நீங்க சொல்லணும். நீங்க பத்து முறை தாசில்தார் ஆபீஸ் நடக்கிறதுக்கு பதிலா நீங்க தாசில்தார் ஆபீஸ்ல மனு செஞ்சுட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த அக்னாலஜ்மெண்ட் பேப்பர் இருக்கு இல்லையா, தாசில்தார் ஆபீஸ்ல நீங்க வந்து இ சேவை மையத்துல பதிவு செஞ்ச பிறகு ஒரு பேப்பர் வரும் கியூஆர் கோடோட, அதை எடுத்துக்கிட்டு என்னுடைய ஆபீஸ்க்கு வந்தா கூட போதும். அதை நான் உடனடியா தாசில்தார்கிட்ட கொடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. எனவே இந்த அளவில் நீங்கள் உங்களுடைய தேவைகள் என்ன என்பதை நீங்க வந்து சொன்னால்தான் தெரியும். மற்றபடி உங்களுக்கான பணிகளை செய்வதற்கு இந்த அரசு காத்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைக்கு மார்ச் மாதம் பதினாலாம் தேதி அன்று தமிழ்நாட்டுடைய நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த பட்ஜெட்டில் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். எல்லா தரப்பு மக்களும் பயனடையக்கூடிய திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டங்களை சேர்க்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அந்த திட்டங்களை பயன்பெற வேண்டும் என்கின்ற ஆர்வமும் அதற்கான முயற்சியும் உங்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய அழைப்பை ஏற்று இதுகாரம் நீங்கள் வந்து அமர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு வரிசையாக பொறுமையாக வந்தீர்கள் என்று சொன்னால் நான் கடைசியில் இருக்கிற வரைக்கும் நான் கொடுத்துட்டு தான் போவேன். நான் வந்து நடுவுல போக மாட்டேன். ஆனா நீங்க அமைதியா ஒரு ஒருத்தரா வரணும். இங்க எழுந்திருக்கும் போதே அங்க எழுந்துட்டீங்கன்னா அது நல்லா இருக்காது. புரியுதா? இன்னைக்கு நாட்டுல எத்தனையோ அரசியல் கட்சிகள் தொடங்குறாங்க. தொடங்குற அரசியல் கட்சிகள் மக்கள் பக்கம் இருக்கிறாங்களான்றது தெரியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை மக்களோடு இருக்கிறோம், மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொரோனா பெருந்தொற்று, யாரும் வெளியே வர முடியாத ஒரு சூழல். சொந்த அண்ணனோ தம்பியோ பாதிக்கப்பட்டால் கூட அவனை போய் பார்ப்பதற்கு நம்மால் முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட சூழலில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தான் வீதிக்கு வந்து கொரோனா காலத்தில் நாட்டு மக்களுக்கு இது போன்ற நலத்திட்ட உதவிகளை செய்த கட்சி ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அனைத்து அன்றைக்கு ஆட்சியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட ஆட்சியில இருந்த அமைச்சர்களோ, ஆட்சியில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களோ, ஆட்சியில் இருந்த அதிமுக கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்களோ யாரும் வீதிக்கு வந்து மக்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டத்தையும் செய்யவில்லை.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்கள் தான், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞர்கள் தான், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் தான் தமிழ்நாட்டில் பட்டி தொட்டிகள் எல்லாம், தெருமுனைகள் எல்லாம், ஒவ்வொரு தெருக்களிலும் சென்று நாட்டு மக்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்த ஒரே கட்சி திமுக தான். அதன் காரணமாக தமிழ்நாடு முழுவதும் எத்தனையோ திராவிட முன்னேற்ற கழக தோழர்களை, நிர்வாகிகளை இந்த கொரோனா காலத்தில் நாங்கள் இழந்திருக்கிறோம். வெளியே வரக்கூடாது என்று உத்தரவு போட்டிருந்த காலகட்டத்தில், எல்லா அரசியல் கட்சிக்காரனும் வீட்டுக்குள்ள முடங்கியிருந்த காலகட்டத்தில், இந்த நாட்டு மக்கள் வருமானம் இல்லாமல், வழி இல்லாமல், பணம் இல்லாமல் வீட்டிலே முடங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்பதற்கு உணவில்லை, அவர்களுக்கு அரிசி இல்லை, பொருள் இல்லை என்று சொல்லி திமுக தொண்டன் தான் தன் உயிரை பணயம் வைத்து வீதிக்கு வந்து மக்களுக்கு பணியாற்றினார்கள். அதன் காரணமாக எத்தனையோ பகுதி செயலாளர்கள், எத்தனையோ நிர்வாகிகள், எத்தனையோ கிளை செயலாளர்கள், எத்தனையோ ஒன்றிய செயலாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் நூற்றுக்கணக்கான திமுக நிர்வாகிகள் இது போன்ற பணிகளில் ஈடுபட்ட காரணத்தினால் கொரோனாவினால் மரணத்தை எய்திருக்கிறார்கள், பெற்றிருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது இது போன்ற ஒரு இயக்கம், ஒரு தன்னலமற்ற இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்ற இயக்கம் வேறு எதுவும் இல்லை என்று எங்களால் நெஞ்சில் விட்டு சொல்ல முடியும். உங்களுக்கு எல்லோரும் தெரியும், சென்னையில் இருக்கக்கூடிய டி நகர் ஜே அன்பழகன் திமுகவுடைய மாவட்ட செயலாளர், திருவல்லிக்கேணியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் இருந்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் போது, கொரோனா வரும்போது அன்னைக்கு ஜே அன்பழகன் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர். அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஏன் இறந்தார்? இது போன்ற நலத்திட்ட பணிகளை கொரோனா காலத்திலே வந்து ரோட்டுக்கு வந்து பணியாற்றிய காரணத்தினால் திமுக ஒரு சட்டமன்ற உறுப்பினரே இழந்தது. இத்தகைய இழப்பு, பாதிப்பு எந்த அரசியல் கட்சிக்கும் கிடையாது, அது திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதனால்தான் எங்களுக்கு உரிமை இருக்கிறது. இந்த நாட்டில் வேறு அரசியல் கட்சிகள் என்ன செய்தார்கள் என்று கேட்கின்ற உரிமை எங்களுக்கு இருக்கிறது, அதோடு சேர்ந்து உங்களுக்கும் இருக்கிறது. காரணம், நேற்றைக்கு அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டு நாளைக்கு நான் தான் முதலமைச்சர் என்று சொல்லுகிற இடத்தில் நீங்கள் கேட்க வேண்டும், இத்தனை ஆண்டு சினிமாவில் நடித்துவிட்டு நேற்றைக்கு கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு முதலமைச்சர் என்று சொல்றியே, இவரால் நீ எங்க போயிருந்த என்ற கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும். சினிமா துறையில் நல்ல படங்களை நடித்துவிட்டு கோடிக்கணக்கான பணத்தை கொள்ளை கொள்ளையாக சம்பாதித்து விட்டு இன்றைக்கு மார்க்கெட் அவுட் ஆன பிறகு நான் மக்களுக்கு பணியாற்றுகிறேன் என்று முதலை கண்ணீர் வடிப்பவர்களிடத்திலே நீங்கள் கேட்க வேண்டும். அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு யாருக்கு வேணாலும் உரிமை இருக்கிறது. ஆனால் தொடங்குகிற அரசியல் கட்சியை தொடங்கியவர்கள் எத்தனை ஆண்டு காலம் மக்களுக்கு பணியாற்றினார்கள், எத்தனை ஆண்டு காலம் இந்த ரேட் இந்த ரோட்டிலே சாலையிலே வந்து வெயிலிலே வந்து மக்களிடம் நின்றார்கள்.
எத்தனை ஆண்டு காலம் மழை வெள்ளத்திலே வந்து மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறார்கள். ஆளுகிற அரசின் மீது, கட்சி மீது குற்றம் சுமத்துவது என்பது சாதாரணம், சர்வசாதாரணம். யார் வேணுமானால் ஆளுகிற ஆட்சியின் மீது, கட்சியின் மீது கேள்வி கேட்கலாம். கேள்வி கேட்கிற நீ இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தாய்? கேள்வி கேட்கின்ற நீ இந்த தமிழ் மக்களுக்கு என்ன செய்தாய்? உன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொண்டு எங்களுடைய காசை கொடுத்து சினிமா டிக்கெட்டை போட்டு எங்களுடைய பணத்தில் கோடி கோடியாக நீங்க சம்பாதித்து விட்டு இன்றைக்கு வந்து நான் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறேன் என்றால் நல்லது செய்யுங்கள், வாருங்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முதலமைச்சராக நின்று சினிமா பட டைலாக் ஜோக்கெல்லாம் விடாதீங்க. பத்து வருஷம் வந்து வேலை செய். இந்த மக்களுக்காக அடுத்த பத்தாண்டு காலம் நான் நிக்கிறேன். பத்து வருஷத்துக்கு நான் தேர்தலே நிக்க மாட்டேன். எனக்கு கவுன்சிலர் வேணாம், எனக்கு எம்எல்ஏ வேணாம், எனக்கு எம்பி வேணாம், எனக்கு மந்திரி வேணாம். ஆனா இந்த மக்களுக்காக நான் உழைக்கிறேன்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் வெளிப்படையாக சொல்கிறேன், உனக்கு இன்னைக்கு ஐம்பது வயதாகிறது. அடுத்த பத்தாண்டு காலம் இந்த மக்களுக்காக சாலையிலும் வீதிகளிலும் வெயிலிலும் மழையிலும் நின்று பணியாற்றி விட்டு உனக்கு அறுபது வயசு வரும்போது வந்து சேரு, நான் வந்து முதலமைச்சரா நிக்கிறேன்னு சொல்லு. அன்னைக்கு உன்னுடைய செயல்பாட்டை மக்கள் அங்கீகரித்து வாக்களித்தால் அது ஜனநாயகம். நேற்று வரைக்கும் சினிமாவில் நடிப்ப, உங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்டரா இருப்பாரு. அப்பா டைரக்டரா இருந்து உனக்கு கொண்டாந்து வச்சு நடிக்க வைப்பாரு. நாட்டு மக்களுடைய பணத்தை வச்சுட்டு நீ கோடி கோடியா சம்பாதிச்சு பெரிய முதலாளியாவ, உனக்கு மார்க்கெட் அவுட் ஆயிடும். ஆனா இன்னைக்கு நீ வந்து நாட்டுல வந்து நான் தான் முதலமைச்சர்னு சொல்ற. இது எங்களுக்கு ஒண்ணும் பெரிய இழப்பு இழப்பு இல்ல, வருத்தம் இல்ல, அச்சம் இல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ பேரெல்லாம் பார்த்து வந்த இயக்கம் தான் இந்த கட்சி. திமுகவை அழித்தே தீருவன் என்று சொன்ன ஜெயலலிதா இன்றைக்கு நாட்டில் இல்லை. திமுகவை ஒழித்தே தீருவன் என்று சொன்ன எம்ஜிஆர் கூட ஒழிக்க முடியவில்லை. பதிமூணு ஆண்டு காலம் எம்ஜிஆர் தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் திமுகவை இல்லாமல் ஆக்க முடியாமல் போனது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. ஆனால் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்று முறை தன்னுடைய இரட்டை சின்னத்தை இழந்திருக்கிறது. ஆனால் தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரை உதயசூரியன் சின்னத்தை இழக்காத ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இது எதை காட்டுகிறது? மக்களுக்கான பணிகளை நாங்கள் இருக்கிறோம். எங்களை நீங்கள் ஆட்சியில் வைத்தால் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து உங்களுக்கு பணியாற்றுகிறோம். ஆட்சியில் இல்லை என்றால் மக்களோடு இருந்து ஆளுகிற அரசை கேள்வி கேட்டு நாங்கள் மக்களுக்காக நிற்கிறோம். இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறது. ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி தவறு செய்யலாம், தவறு செய்திருக்கலாம். ஆனால் என்ன செய்ய வேண்டும்? எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், திமுக இந்த தவறை செய்தது, திமுக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை, திமுக சொன்ன வாக்குறுதியை செய்யவில்லை என்று சொல்லி அரசியல் பேசுவதற்கு துணிவில்லை. காரணம் திமுக எந்த தவறும் செய்யவில்லை. இன்றைக்கு மக்களுக்கு திமுக திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு மாறாக உங்களுடைய டேடி மோடிக்கு வெஞ்சாமரம் வீசுவதற்காக ஒருத்தர் பின்னு ஒருத்தரா நீங்க டெல்லிக்கு படையெடுத்து போய்கிட்டே இருக்கீங்க. மூணு நாளைக்கு முன்னாடி நம்முடைய எடப்பாடி பழனிசாமி கார் மாறி மாறி டெல்லியில ஓடுறாரு அமித்ஷா பாக்குறதுக்கு. அவர்தான் போய் பார்த்தாருன்னு பார்த்தா இன்னைக்கு அந்த கட்சியில மந்திரியா இருந்த செங்கோட்டை இன்னைக்கு ஓடுறாங்க. இவங்க எல்லாம் தமிழ்நாட்டுடைய நன்மைக்காக போறாங்களா? தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக போறாங்களா? இவங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்வதற்காக தான் இவர்கள் ஓடுகிறார்களே தவிர, இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐநூத்தி இருபது கோடி ரூபாய் நம்முடைய பள்ளிகளுக்கு வர வேண்டிய பணம், நம்மளுடைய குழந்தைகளுக்கு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் பாடம் சொல்லிக் கொடுக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை நடத்துவதற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியை ஒன்றிய அரசு, மோடி அரசு நமக்கு தர வேண்டும். ஏன்? நம்மளுடைய வரி பணம். அந்த பணத்தை கொடுக்காமல் இருக்கிற மோடியை பார்த்து கேள்வி கேட்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு துணிவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து விமர்சிக்கிறார். தமிழ்நாட்டிலே இந்தி படித்தால்தான் உனக்கு பணத்தை தருவேன் என்று சொல்லுகிற மோடியை பார்த்து கேள்வி கேட்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு துணிவில்லை. ஆனால் திமுகவை பார்த்து அவர் குறை சொல்லுகிறார். நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த மும்மொழி கொள்கை, இந்தி படித்தால்தான் நான் இந்தி படிப்பேன் என்று கையெழுத்து போட்டால்தான் உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தருகிறேன் என்று சொன்னவரை பார்த்து நம்முடைய தலைவர் சொன்னார், நீ இரண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் உன் பணம் எனக்கு தேவையில்லை. என் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தமிழும் ஆங்கிலம் படிப்பார்கள், அவர்களுக்கு என்ன மொழி தேவையோ அவற்றை அவர்கள் படித்துக் கொள்வார்கள். அம்மா, இன்னைக்கு நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குமா, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். நிறைய பேர் நம்மளுடைய அண்ணன் தம்பிங்களை போர்ட்ல வேலை செய்யறாங்கம்மா. யாராவது ஹிந்தி கத்துட்டு போய் வேலை செய்யறாங்க. ஆனா ஹிந்திக்காரங்க வரும்போது ரெண்டு வார்த்தை ஒரு வார்த்தை ஹிந்தி பேசக்கூடிய இருக்கிறாங்களா இல்லையா இன்னைக்கு? ஏன் தமிழ்நாட்டுல ரிக்ஷா ஓட்டிருந்த ரிக்ஷா தொழிலாளி கூட ஆங்கிலம் பேசுவார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள் தன்னுடைய முதலாளி என்ன மொழி பேசுகிறாரோ அந்த மொழியில் அவர்கள் பேசுவதற்கு அவர்கள் அதற்கான முயற்சியை செய்து வெற்றி கண்டிருக்கிறார்கள். யாருக்கு என்ன மொழி தேவையோ அதை போய் படிச்சுக்க போறான். அதை விட்டுட்டு நீ ஹிந்தி படிச்சாதான் உனக்கு நான் பணம் தருவனும் போது உன் பணம் எனக்கு தேவையில்லை போடான்னு சொல்லி தூக்கி போட்டவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆனால் நான் சொன்ன இந்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு திமுக தமிழ்நாட்டுடைய உரிமைகளை அடகு வைத்துவிட்டு டெல்லிக்கு போய் வெஞ்சாமரம் வீசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இதே விஜய் கூட நேற்றைக்கு பொதுக்குழுவை கூட்டி பல தீர்மானங்களை போடுகிறார். அந்த தீர்மானங்களில் ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய பணிகளை, மோடி அரசு செய்ய வேண்டிய வேலைகளை, அது எப்படி தெரியுமா கேட்கிறாரு? உங்களுக்கு யாராவது ஒரு மயிலருகு எடுத்து மயிலருகு எடுத்து வருடனா எப்படி இருக்கும்? கூசுமா கூசாதா? ஒரு உண்மையா இருக்கும், இதமா இருக்கும்.
ஆனா அதே நீங்க வந்து ஒரு முள்ள ஒரு ஆணியை எடுத்து கீறனா எப்படி இருக்கும்? எரிச்சலா இருக்குமா இல்லையா? நம்மளை வந்து எதிர்க்கிறவன், நமக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறவன், அவனை கண்டிச்சு பேசினா என்ன பண்ணணும்? வேகமா இருக்கும். ஆனா உங்களுடைய பொதுக்குழு தீர்மானத்துல மோடியை நாங்கள் வலியுறுத்துகிறோம். என்ன வெங்காயத்தை வலியுறுத்துறீங்க? உங்களுக்கு வந்து பலமா பேசுவதற்கோ கண்டிக்கிறேன்னு சொல்வதற்கு உங்களுக்கு வார்த்தை இல்லையா? பயம். ஏன் தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக சிறுபான்மையினர் மக்களுடைய வாக்குகளையும் இன்னும் பிற மக்களுடைய வாக்குகளும் பாஜகவுக்கு சத்தியமா விழாதுன்னு பிஜேபி காரனுக்கு தெரியும். அதை தாண்டி அதிமுக காரன் பிஜேபி கூட கூட்டணி வச்ச காரணத்தினால இன்னைக்கு ஏடிஎம்கே மேல எந்த ஒரு சிறுபான்மையினருக்கும் நம்பிக்கை இல்லைன்றது தெரியும். எனவே இவங்க தனித்தனியா வந்தாலும் ஒன்னா சேர்ந்தாலும் யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விஜய் இன்றைக்கு சிறுபான்மையினர் ஓட்டை கவர்வதற்காகவும் இன்னும் பிற வாக்குகளை சிதறடிப்பதற்காகத்தான் பிஜேபி சொல்லி கட்சியை தொடங்கி இருக்கிறாரே தவிர விஜய் விஜய்க்கு ஒன்றும் ஞானோதயம் வந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய நோக்கத்தோடு விஜய் கட்சி ஆரம்பிக்கவில்லை. இதையெல்லாம் ஏன் திமுக காரன் பேசுறான்? இந்த விஜய் கண்டா பயமா? கிடையாது. ஆனா இந்த நாட்டு மக்கள் இன்றைக்கு சினிமா மோகம், ஒரு திரைப்பட ஹீரோவை பார்க்கிற போது ஒரு ஈர்ப்பு இருக்கும். அவரை ஓடி போய் பார்ப்பார்கள் நம்ம நாட்டு மக்கள். ஆனால் ஓட்டு போட மாட்டார்கள். திமுக தேர்தல் பிரச்சாரத்துக்கு வடிவேலை வச்சு பிரச்சாரம் பண்ணும். தமிழ்நாடு முழுவதும் வடிவேல் போனார், நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு யாரும் திமுக ஓட்டு போடல. இப்ப நடிகர்களை நடிகர்களாகத்தான் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கிறார்களே தவிர யாரும் அவர்களை அரசியல் தலைவராக பார்க்கவில்லை. அப்படி அரசியல் தலைவராக பார்த்தவர் எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி நடிகர்களாக இருந்த காரணத்திற்காக அவர் முதலமைச்சராகவில்லை. எம்ஜிஆர் தம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டராக இருந்தார். எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக இருந்தார். எம்ஜிஆர் அண்ணாவோடு திமுகவில் பணியாற்றினார். எம்ஜிஆர் கலைஞரோடு திமுகவில் பணியாற்றினார். பிறகு எம்ஜிஆருக்கு மன வருத்தம் ஏற்பட்டு தனியாக கட்சி தொடங்கிய பிறகுதான் முதலமைச்சரானதை தவிர எம்ஜிஆர் நடிகர் என்ற காரணத்திற்காக அவர் முதலமைச்சராகவில்லை. ஜெயலலிதாவும் நடிகர் என்ற காரணத்திற்காக முதலமைச்சராகவில்லை. ஜெயலலிதா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், எம்ஜிஆரோடு கட்சி நடத்தினார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் கிராமங்களுக்கெல்லாம் சென்று ஜெயலலிதா அம்மையார் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் செல்லி சென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடிகளை ஏற்றி கட்சியை வளர்த்தார். அதன் பிறகுதான் நாட்டு மக்கள் அங்கீகரித்து ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கினார்கள். இதுதான் இன்றைக்கு நேற்றைக்கு அரசியலுக்கு வந்த அரசியல் கத்துக்குட்டிகள் இவற்றை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நம்ம நடிச்சிட்டா ஹீரோ இருந்துட்டா, ஒரு நாலு டான்ஸ் போட்டா, ஒரு நாலு ஃபைட்டு போட்டா நம்ம முதலமைச்சரா மேலே ஏற்றி உட்கார வைக்கிறான்னு சொல்லி நினைச்சாங்கன்னா அவள மாற பைத்தியக்காரம் உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. காரணம், தமிழ்நாட்டு மக்கள் பகுத்தறிவுள்ள மக்கள், தந்தை பெரியாரால் பகுத்தறிவை வளர்த்த மக்கள். ஏன் எதுக்கு ஒருத்தன் அந்த ஊர்ல இருந்து ஒண்ணு பேசுறான்னா மாப்பிள்ள இவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இங்க வந்துக்கிறான் உள்ள அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம மக்கள் இருக்கிறாரே தவிர, அண்ணாந்து வாயை திறந்து நீ சொல்லுவதெல்லாம் கேட்டு உனக்கு ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இல்லை. காரணம், தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் புரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு பொருளாதாரம் புரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு கல்வி அறிவு இருக்கிறது. அதை தாண்டி தமிழ்நாட்டு மக்கள் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்கின்ற அந்த பகுத்தறிவு இருக்கிறது. அதனால்தான் இந்தியாவில் எந்த சட்டங்கள் வந்தாலும் அவற்றை முதலில் எதிர்த்து கேள்வி கேட்கின்ற குரல் தமிழ்நாட்டிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இனிமே உங்களால் ஆட்சி கட்டில் அமர்த்தப்படும். நீங்கள் உங்களுடைய ஆதரவோடு மீண்டும் திமுக வெற்றி பெற்று உங்களுக்கு பணியாற்றும் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வரலாம், ஆனா மக்கள் அவங்க பக்கம் இருக்குன்னு சொன்னீங்க. இப்ப நேற்று விஜய் பொதுக்கூட்டத்துல பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே வெர்சஸ் டிஎம்கே தான், டிஎம்கே தான் நமக்கு போட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அது பெரிய ஒரு காமெடி சார். ஏன்னா அந்த கட்சி நேற்று பிறந்த குழந்தை, அது இன்னும் வந்து அது தவழணும், அது வந்து எழுந்து நடக்க பழகணும், அப்புறம் வந்து ஓடணும், அப்புறம் பந்தயத்துக்கு வரணும், அப்புறம் பந்தயத்துல போட்டியாளராக இருக்கணும், அதுக்கப்புறம் வெற்றி பெறணும். இவ்வளவு வேலை இருக்குது. இப்பவே வந்து ஒரு ஆலமரமா இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து எனக்கு போட்டி இவங்க தான் சொல்றது வந்து மிகப்பெரிய சினிமா காமெடி தான்.
இதை எந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருப்பாரு?
ஒரு அடிப்படையும் இல்லை. அவருடைய பாஸ் எஜமான் மோடி சொல்லி கொடுத்ததை வச்சு இவங்க வாக்கு சிதைக்கிறதுக்கான ஒரு சதி வேலைக்காக தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரே தவிர நாட்டு மக்கள் பணியாற்றுறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. முதல்ல ஏன் கட்சியை ஆரம்பிக்கணுன்ற அவசியத்தை பேசியிருக்கிறார் அவரு. யார் ஒருத்தரும் வந்து ஒரு பொது சேவை வர்றாங்கன்னா அந்த பொது சேவை செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரணும். அது எண்ணம் எதனால வந்துச்சு அப்படின்ற நிறைய பேர் பேசுவாங்க. ஆனா அவர் ஏன் இந்த அரசியல் கட்சியை தொடங்கினான்னு சொல்லவே இல்லை. திமுக எதிர்க்கிறதா தொடங்கியிருக்காரு. அப்ப யாரோட அசைன்மெண்ட் அவர் எக்ஸிக்யூட் பண்றாருன்றது எல்லாருக்குமே தெரியாது.
தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழகத்துல உறுதியாக்க தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வர்றதை அமித்ஷா வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. ஸோ தொடர்ந்து அமித்ஷா வந்து டெல்லியில இப்ப போய் நிறைய பேர் சந்திக்கிறாங்க. எடப்பாடி சந்திச்சாரு, இவர் சந்திச்சாரு, ஒவ்வொருத்தரா சந்திக்கிறாங்க. அண்ணாமலை நிறைய பேர் சந்திக்கிறாங்க. இதை பத்தி
அது எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, அவங்களான கூட்டணின்றதுதான் தெரிஞ்ச விஷயம். இப்ப வந்து முக்காடு போட்டுட்டு போயிருந்தவங்க இப்ப வந்து வெளிப்படையா விமானம் பிடிச்சு போறாங்க, அவ்வளவுதான். இவ்வளவு நாள் வந்து எங்களுக்கும் அவங்களுக்கும் கூட்டணி இல்லைன்னாங்க. அப்ப எதுக்கு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட அந்த அந்த இரவுல வந்து நான் காருங்களை மாறி மாறி ஏறி போனோம், எங்களுக்கு அவங்க கூட கூட்டணி இல்லைன்றாங்க. அப்ப எதுக்காக போனாரு? எதுக்காக போகணுன்ற விளக்கணுமா இல்லையா? கேட்டா வந்து மும்மொழி கொள்கை, அப்புறம் வந்து திமுக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ உரிமைகளுக்காக நாங்க போனோம் பேசணுன்ற அது மக்களே நம்ப மாட்டாங்க. நான் வந்து எங்களுக்கு ஏடிஎம்கே ஆபீஸ் அங்க வந்து திறந்திருக்கிறோம், அதை நான் பார்க்க போனேன், கர்டைன்ஸ் போட போனேன், ஜன்னல் போட போனேன், அலுமாரி பார்க்க போனேன், சோபா பார்க்க போனேன்னு சொல்லிட்டு இது ஷோ தானே தவிர அவங்க எஜமான தான் பார்க்க போனாங்க.
சார், இந்த அரசியல் பொது பொதுக்கூட்டத்துல திமுக செய்யற தவறுகளை தான் விஜய் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. ஸோ திமுகவோட தவறுகளை சுட்டி காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சிக்கு வரும்னு சொல்லி இன்னைக்கு மதுரையில சட்டமன்ற உறுப்பினர் செல்லூர் ராஜு பேசியிருக்காரு. ஸோ அது
திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு போய் விஜய வந்து துணைக்கு இருக்கிறாருன்னா அப்போ இவங்களுடைய அரசியல் காமெடியை நாட்டு மக்கள் பார்ப்பாங்க. திமுகவை வந்து தவறு செய்வதை யார் வேணா சுட்டி காட்டலாம், அது எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது, ஜனநாயக நாடு. ஆனா சுட்டி காட்டுவதற்கான தகுதி விஜய்க்கு இருக்கான்ற முதல்ல அவர் முதுக திரும்பி பார்க்கணும். ஏன்னா அவர் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கணும், பொதுமக்களோடு இருந்து பணியாற்றணும், பொது வாழ்க்கைனா என்னன்றது புரியணும், பிறகு அவர் சுட்டி காட்டணும்.
சார், இதுவரை எத்தனையோ தேர்தல் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ஒரு ஐந்து முனை போட்டியா இருக்கும். இந்தியாவில் இதுவரை தேர்தல் வந்து இந்த இல்ல வந்ததில்லைன்னு சொல்லி அண்ணாமலை சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு.
இந்தியாவுல இந்த மாதிரியான ஒரு தேர்தல் இல்லைதான், இந்தியாவுல இந்த மாதிரியான ஒரு முடிவு இல்லைன்ற அளவுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி திமுகவே வெற்றி பெறுன்றதை அண்ணாமலை அந்த போக்குல சொல்றாரு. அவ்வளவுதான்.